ஜலந்திரன் வைகுண்டத்தை வெற்றி பெறுதல். ஜலந்திரன் அனைத்து தேவ ராஜ்யங்களையும் போரிட்டு வெற்றி பெறுவதை அறிந்த மற்ற தேவ அரசர்கள் தங்கள் மனதில் அச்சம் கொண்டனர். இனி அந்த அசுரன் எந்த தேவ சாம்ராஜ்யத்தை தாக்க முடிவெடுத்துள்ளானோ என்று அச்சம் கொண்டிருந்தனர். யமலோகம் முழுவதையும் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த பின்பு அடுத்து நிருதியுடனும் வாயுதேவனுடனும் போர் புரிய முடிவெடுத்தான். நிருதியுடன் போர் புரிய செல்கையிலேயே நிருதியானவர் தனது படைவீரர்களுடன் அவ்விடத்தை விட்டு மறைந்து சென்றார். அடுத்து வாயுதேவனை தேடிச் செல்கையில் வாயுதேவனும் தங்களது படைவீரர்களுடன் மறைந்து சென்று விட்டார். இவ்விரு சாம்ராஜ்யத்தையும் எவ்விதமான இழப்புகளும் இன்றி தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தான் ஜலந்திரன். சிறிது கால ஓய்வுக்குப் பின் குபேர ராஜ்யத்தை வெற்றி கொள்ள வேண்டும் என்ற லட்சியத்தோடு குபேரன் இருக்கும் இடத்தை நோக்கி தனது அசுரப்படையை வழிநடத்திக் கொண்டிருந்தான். ஜலந்திரன் அசுரப் படைகளுடன் தனது ராஜ்யத்தை நோக்கி வந்து கொண்டிருப்பதை அறிந்த குபேரனும் மற்ற தேவ அரசர்களைப் போல ஜலந்திரனிடம் போர் புரிய விரும்பவில்லை. அதற்கு பதிலாக குபேரன் தனது படைகளை அணிவகுத்து அழகிய கன்னிகள் பூமாரி பொழிய ஜலந்திரனையும் அவரது அசுர படைகளையும் இருகரம் கூப்பி வரவேற்று உபசரிக்கத் துவங்கினார். அதாவது தேவேந்திரன் முதலான பலம் பொருந்திய பல தேவ வேந்தர்களை போரில் வெற்றி கொண்டு வெற்றி வாகை சூடிய வீரனே, உனது வீரத்திற்கு இவ்வுலகமே ஈடு இணையாகாது என்றும் நானும் எனது மக்களும் உனது வீரத்திற்கு எதிரியாக இருக்க விருப்பம் கொள்ளவில்லை என்றும் இதற்கு பதிலாக நாம் இருவரும் இணைபிரியாத நண்பர்களாக இருப்போம் என்றும் கூறிவிட்டு ஜலந்திரனை அரவணைக்கத் துவங்கினார். பின்பு தன்னிடம் உள்ள ஏராளமான பொன் நகைகளையும் நவரத்தினங்களையும் நவமணிகளையும் தட்டுகளில் வைத்து ஜலந்திரனிடம் காணிக்கையாக கொடுக்கத் தொடங்கினார். குபேரனுடைய உபசரிப்பைக் கண்டதும் ஜலந்திரன் மிகவும் ஆச்சரியமும் ஆனந்தமும் கொண்டான். ஏனெனில் எவ்விதமான இழப்புகளும் இன்றி தனக்கு ஒரு ராஜ்யம் சொந்தமாக கிடைப்பதைக் கண்டதும் மனதில் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார். ஜலந்திரன் குபேரனை மனதார ஆறத் தழுவிக்கொண்டு, குபேரா, இன்று முதல் நீயும் நானும் நண்பர்களாக இருப்போம் என்றும் உனது உபசரிப்பைக் கண்டு யாம் மிகவும் மனம் மகிழ்ந்தோம் என்றும் கூறிவிட்டு குபேரனின் நண்பனாகவும் அவருடைய விருந்தினராகவும் பல நாட்கள் குபேரப்பட்டணத்தில் தங்கி பல இன்பக் களியாட்டங்களில் கலந்து கொண்டு மனம் மகிழ்ந்தான். குபேரப்பட்டணத்தில் இருந்து கொண்டு தனது அடுத்த இலக்கு யார் என்பதை நிர்ணயித்துக் கொண்டே இருந்தார்.
பின்பு தன்னுடைய இலக்கு என்பது தன்னுடைய அசுர குலத்தில் பலமும் பராக்கிரமும் கொண்ட பல அசுரர்களை வதம் செய்து வந்த திருமாலே தனது அடுத்த இலக்காக நிர்ணயம் செய்து கொண்டு அதற்கான படைகளையும் திரட்டிக்கொண்டு குபேர பட்டணத்தில் இருந்து விடைபெற்று வைகுண்டத்தில் வீட்டில் இருக்கும் திருமாலை எதிர்த்து போர் புரிய சென்று கொண்டிருந்தார் ஜலந்திரன். தன்னை நோக்கி அசுரகுல வேந்தனான ஜலந்திரன் வருவதை அறிந்ததும் திருமால் கருடவாகனத்தில் ஏறி அசுரர்களை அழிக்கத் துவங்கினார். அசுரர்கள் தங்களிடம் உள்ள பலவிதமான சக்திகள் நிறைந்த ஆயுதங்களை திருமாலின் மீது எறிந்து தங்களது எதிர்ப்புகளை காட்டத் துவங்கினார். ஆயினும் திருமால் விட்ட அஸ்திரங்களால் அசுரப்படையானது சிறு நேர கணப்பொழுதில் நிர்மூலமாக துவங்கியது. அதாவது ஆயுதங்களையே ஏவ முற்பட்ட கைகள் யாவும் உடலில் இருந்து அறுபட்டு விழுந்தன. பல அசுரர்களின் தலைகள் மற்றும் அங்கங்கள் யாவும் சிதைந்தன. போரில் அசுரர்கள் தாங்கிக் கொண்டிருந்த வாகனங்களாகிய யானைகளும் குதிரைகளும் மடிந்து விழுந்தன. தேர்கள் யாவும் கணப்பொழுதில் பொடிப்பொடியாக மாறத் துவங்கின. அசுரப்படைகள் முழுவதும் அழிந்து வருவதைக் கண்ட ஜலந்திரன் நேரடியாக திருமாலுடன் நேருக்கு நேர் போர் செய்யத் தொடர்ந்தான். மூவுலகங்களிலும் அவர்களின் போரினை அனைத்து தேவர்களும் கண் இமைக்காது பார்த்துக் கொண்டிருந்தனர். ஜலந்திரன் திருமாலுடைய வாகனமாகிய கருடன் மீது பாய்ந்து தன் கதாயுதத்தால் தாக்கினான். ஜலந்திரனுடைய எதிர்பாராத தாக்குதல் மூலம் கருடன் கீழே விழுந்தார். கருடனது முதுகிலிருந்து குதித்த திருமால் ஜலந்திரன் மீது பல வகையான ஆயுதங்களை செலுத்தி அவை ஒன்றும் செய்யாததைக் கண்டு திகைத்தார். திருமால் அவ்விடத்திலிருந்து மாயமாக மறைந்து போனார். நாரதர் ஜலந்திரனை சந்தித்தல். வைகுண்டம் முழுவதும் தன்னுடைய ஆட்சிக்குள் கொண்டு வந்ததும் பிரம்மதேவர் வீற்றிருக்கும் சத்தியலோகத்தை அடைந்து தனது படைகளுடன் சத்தியலோகம் சென்றான். அவனுடைய வீரத்தையும் தன்னுடைய வரத்தின் மகிமையையும் அறிந்த பிரம்மதேவர் ஜலந்திரனை வரவேற்று உபசரித்தார். இதனால் மனமுருகிய ஜலந்திரன், சிருஷ்டிகர்த்தாவே, உமது வரத்தால் தானே நான் மூவுலகங்களையும் வெல்லத்தக்க பேறு பெற்றேன் என்று கூறி அவரை வணங்கிவிட்டு தனது ராஜ்யத்திற்கு திரும்பிவிட்டான். இவ்விதமாக எல்லா தெய்வங்களையும் போருக்கு அழைத்து வெற்றி வாகை பெற்ற ஜலந்திரன் அடுத்தபடியாக கையிலாயத்தை முற்றுகையிடுவான். ஆனால் சிவபெருமானால் வதைக்கப்படுவான் என்றெல்லாம் மனக்கோட்டை கட்டினர் தேவர்கள். ஆனால் ஜலந்திரன் அவ்விதமாக செய்யவில்லை. தனது ராஜ்யத்திற்கு திரும்பி சகல ஐஸ்வர்யங்களுடன் ராஜ்ய பரிபாலனம் செய்து வருவதைக் கண்ட தேவர்கள் தங்களுக்கு விமோச்சனம் எப்போது கிடைக்குமோ என்று பலவாறு கவலைப்பட்டு பின்னர் சிவலிங்க பூஜை செய்யத் துவங்கினர். தேவர்கள் அடையும் துன்பத்தைக் கண்ட நாரதர் எப்படியாவது ஜலந்திரனை சிவபெருமானுடன் மோதச் செய்ய வேண்டி ஒரு யுக்தியை கண்டுபிடித்துக் கொண்டு ஜலந்திரன் இருக்கும் இடத்திற்கு சென்றார்.
தன்னை காண நாரதர் வருவதைக் கண்டதும் அவரை உபசரித்த ஜலந்திரனை பார்த்து நாரதர், ஜலந்திரன், உன்னிடம் எல்லா ஐஸ்வர்யங்களும் உள்ளன. உன்னை கண்டதும் அண்ட சராசரங்களும் அச்சம் கொள்கிறது. இவைகள் யாவும் உன்னிடமிருந்தாலும் ஒரு குறையை காண்கிறான் என்று கூறினார். அதைக் கேட்டதும் ஜலந்திரனுக்கு முகம் வாடியது. என்ன சொல்கிறீர் நாரதரே, எனக்கென்ன குறை? சகல சம்பத்துகளும் என்னிடம் உள்ளன. உலக சுகங்கள் அனைத்தையும் நான் அனுபவிக்கிறேன். திருமால் முதலான தேவர்கள் என அனைவரையும் வெற்றி கொண்டேன். அஷ்டதிக் பாலகர்களும் எனக்கு அடிமையானவர்கள். அவ்வாறு இருக்கையில் எனக்கு என்ன குறை இருக்கின்றது என்று கேட்டார். குறைகள் இருக்கின்றன ஜலந்திரா என்று எப்போதும் போல பொடி போட்டு பேசத் துவங்கினார் நாரதர். அதாவது, உன்னிடம் இருக்கின்ற அனைத்து தேவ கன்னிகளையும் ரதி தேவிகளையும் விட அழகில் இப்பிரபஞ்சமே கண்டு மயங்கும் வண்ணம் கொண்ட அழகுக்கு அழகு சேர்க்கக்கூடிய பேரழகைக் கொண்ட உமாதேவி என்பவள் உன் அருகில் இல்லையே. அதுதானே உன்னிடம் இருக்கின்ற மிகப்பெரிய குறையாகும். ஆனால் நீ போரில் வெற்றி கொண்டு அவர்களை அடைந்திருந்தாலும் அவர்கள் யாவரும் உமாதேவியின் அழகிற்கு ஈடு இணையாகாதவர்கள் என்று நாரதர் கூற ஜலந்திரன் மனமானது சஞ்சலப்படத் துவங்கியது. நாரதருடைய பேச்சுக்களின் மூலம் தன்னிடம் இருக்கின்ற அழகில் சிறந்த ரதிகளைக் காட்டிலும் அவள் அழகில் சிறந்தவள் என்று அறிந்ததும் அவளை யாம் அடைய வேண்டும், அவள் எவ்விதம் இருப்பாள் என்று ஜலந்திரனின் மனமானது எண்ணிடத் துவங்கியது. அந்த பேரழகி எவரிடம் இருந்தாலும் சரி, அவளை எப்படியாவது கவர்ந்து கொண்டு வந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் ஜலந்திரனுக்கு மேலோங்கத் துவங்கியது. ஜலந்திரன் மனதில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தைக் கண்டதும் நாரதரும் தனது கலகத்தை செய்யத் துவங்கினார். அதாவது ஜலந்திரனின் மனதில் மோக எண்ணங்களையும் மேம்படுத்தத் துவங்கினார். பெண் மோகத்தினால் முழுவதுமாக அகப்பட்ட ஜலந்திரனும் அந்த பேரழகி எங்கு இருக்கிறாள், எவரிடத்தில் இருக்கின்றாள் என்று நாரதரிடம் கேட்கத் துவங்கினான். நாரதர் ஜலந்திரனிடம் அந்த பேரழகியை உன்னால் அடைவது என்பது முடியாத காரியமாகும். அவள் எவரும் அடையாத இடத்தில் இருக்கின்றார் என்று கூறினார். இதைக் கேட்டதும் என்னால் அடைய முடியாத இடம் என்று இந்த பிரபஞ்சத்தில் ஏதாவது இருக்கின்றதா? எவராக இருப்பினும் அவரை நேருக்கு நேராக போரிட்டு என்னால் வெற்றி கொள்ள இயலும். என்னுடைய வீரத்திற்கு முன்னால் எவரும் சில நொடிகள் கூட நிற்க இயலாது என்று ஜலந்திரன் உரைக்கத் தொடங்கினான். பின்பு நாரதரிடம், நாரதரே, நீங்கள் அந்த பேரழகி எவ்விடத்தில் இருக்கின்றாள் என்று உரைத்தால் மட்டுமே போதுமானதாகும். மற்றதை நானே பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறினான். பின்பு நாரதரோ புன்னகையை உதிர்த்து, அந்த பேரழகி என்பவள் கைலாய நாயகனின் மனைவியாவாள். அவள் கைலாயத்தில் வீற்றிருக்கின்றாள் என்று கூறினார். நாரதர் பேரழகி இருக்கும் இடத்தை கூறி முடித்தவுடனே தனது படைகளுடன் கைலாயம் நோக்கிச் செல்லத் துவங்கினான் ஜலந்திரன். நாரதரோ தனது கலக வேலையானது முடிந்ததும் நாராயணனை எண்ணி அவ்விடம் விட்டு மறைந்து சென்றார். தனது அழிவு எவ்விடத்தில் இருக்கின்றது என்பதை அறிந்தும் மோகத்தினால் தனது அழிவிற்கான இடத்தை நோக்கி செல்லத் துவங்கினான் ஜலந்திரன். எவருக்கும் அரிய காட்சியளிக்கக்கூடிய எம்பெருமானை கைலாயத்தில் தனது படைகளுடன் சென்று பார்த்தான் ஜலந்திரன்.
தேவ பூத படைகளுக்கும் அசுரப் படைகளுக்கும் இடையே போர் நடத்தல். எம்பெருமானை பார்த்து, சகல நேரங்கள் யாவற்றிலும் தியானத்தில் மூழ்கியிருக்கும் உமக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அழகுகளையும் ஒருங்கே அமைந்து அழகிற்கே அழகாக விளங்கக்கூடிய உமையவள் தேவையா? அந்த பேரழகியை எனக்கு அளித்துவிட்டால் நான் உன்னிடம் போர் புரியாது எனது ராஜ்யத்திற்கு திரும்பி சென்று விடுகின்றேன் என்றுரைத்தான் ஜலந்திரன். ஜலந்திரனுடைய பேச்சுக்களை கேட்டதுமே எம்பெருமானுக்கு சினமானது உருவாகத் துவங்கியது. அடமூடனே, உனது அழிவிற்காக என்னிடம் வந்துள்ளாயா என்றும், எனது தேவியை கேட்கும் அளவிற்கு உனக்கு துணிச்சல் இருக்கின்றதா என்றும் பிரபஞ்சமே அதிருமளவிற்கு மிகுந்த கோபத்துடன் கேட்கத் துவங்கினார் எம்பெருமான். ஆனால் ஜலந்திரனோ மிகுந்த அகம்பாவத்துடன் இந்திரன் முதலான தேவர்களையும் திருமாலையும் மற்றும் பிரபஞ்சத்தை உருவாக்கக்கூடிய பிரம்ம தேவரையும் வென்ற எமக்கு அழித்தல் தொழில் செய்யும் நீ ஒரு பொருட்டா? உம்மை அழிக்க எமக்கு ஒரு கணம் போதுமானதாகும். எனது பராக்கிரமத்திற்கு முன்னால் நீ சாதாரணமானவன் என்று கர்ஜித்தான். மேலும் போரினால் இழப்புகள் இருக்கும் என்ற காரணத்தினால் மட்டுமே உம்மிடம் யாம் நிதானத்துடன் பேசிக் கொண்டிருக்கின்றோம். எமக்கு உமது உமையவளை அனுப்பிவிட்டால் போரானது இல்லாமல் நான் எனது ராஜ்யத்திற்கு சென்று விடுவேன் என்று கூறினான். அந்நேரத்தில் எவரும் எதிர்பாராத விதமாக உமையவளும் அவ்விடம் வரவே ஜலந்திரனுடைய எண்ணங்கள் முழுவதுமாக மாறத் துவங்கியது. அதாவது நாரதர் உரைத்தது போலவே உமையவள் பேரழகியே என்னும் எண்ணத்திற்கு அடிமையாகினான். மேலும் கைலாய நாயகியை நெருங்கத் துவங்கிய நேரத்தில் எம்பெருமானுடைய பூதப்படைகளும் அசுரப்படைகளை எதிர்க்கத் துவங்கினார்கள். எங்கள் அன்னையை எங்கள் முன்னே தவறாகப் பேசிய உம்மை இக்கணப்பொழுதிலேயே அழித்து விடுகின்றோம் என்றுரைத்து பூதகணங்கள் யாவும் அசுரப்படைகளை எதிர்த்துப் போர் செய்யத் துவங்கினர். பூதகணங்கள் கொண்ட படைகளுக்கு முன்னால் அசுரப்படைகள் யாவும் அரைக்கணப்பொழுதில் தங்களது அழிவை சந்தித்தன. ஒரு சாதாரண தவம் புரிபவனிடம் நாம் தோல்வியைக் கண்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை உணர்ந்ததும் இறந்தவர்களுக்கு உயிர் அளிக்கக்கூடிய மந்திரம் தெரிந்த அசுரகுல குருவான சுக்ராச்சாரியாரை மனதில் எண்ணினான் ஜலந்திரன். கைலாயத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அனைத்தையும் கண்ட சுக்ராச்சாரியார் இது முறையானது அன்று என்று ஜலந்திரனுக்கு எடுத்துரைத்தும் ஜலந்திரன் மோகத்தினால் அவருடைய அறிவுரைகளை ஏற்காமல் தங்களுடைய கண்முன்னே அசுரப்படைகள் தோற்றுக் கொண்டிருக்கின்றன. அவர்கள் யாவரையும் நீங்கள் காப்பாற்றி தங்களுடைய மிருத சஞ்சீவினி மந்திரத்தால் இறந்த வீரர்களை உயிர்ப்பிக்க வேண்டும் என்று கூறினான். இனி நிகழ்வது யாது என்று புரியாமல் சுக்ராச்சாரியாரும் வேறு வழியின்றிதான் தவமிருந்து பெற்ற வரத்தினைக் கொண்டு உயிரிழந்த அசுரர்களை உயிர்ப்பிக்கத் துவங்கினார். பூத கணங்களுடன் தேவ படைகளும் வந்து இணைந்து கொண்டன. பின்பு பூத தேவ படைகளுக்கும் அசுரர்களுக்கும் இடையே கடுமையான போரானது நடைபெறத் தொடங்கியது.
போரில் இறந்து கொண்டிருந்த தேவ வீரர்கள் அனைவரையும் துரோணாசலத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட ஒளஷாதிகளை மரணத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய நீர் மூலிகைகள் கொண்டு பிரகஸ்பதியானவர் உயிர்ப்பிக்கத் துவங்கினார். தேவ குருவான பிரகஸ்பதியின் மூலம் இறந்த தேவர்கள் மற்றும் பூதகணங்களும் உயிர் பெற்றுக் கொண்டிருப்பதை அறிந்ததும் துரோணாசல பர்வதத்தை அடியுடன் பெயர்த்து அதை கடலில் தூக்கி எறிந்தான் ஜலந்திரன். அவ்வாறே தேவர்கள் அனைவரும் அசுரர்கள் உயிர் பெற்று வருவதை தடுக்க எம்பெருமானை எண்ணத் தொடங்கினர். அசுர தேவர்களின் பலமாக இருக்கக்கூடிய சுக்கிராச்சாரியாரை தடுத்திடவே தேவர்கள் யாவரும் எம்பெருமானை துதிக்கத் தொடங்கினர். எம்பெருமானும் தேவர்களின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு சுக்கிராச்சாரியாரை தடுக்கும் வகையில் ஒரு சக்தியை அனுப்பினார். அச்சக்தியானது சுக்கிராச்சாரியாரை பிடித்து அவரை செயல்பட விடாமல் முழுவதுமாக தடுத்தது. சுக்கிராச்சாரியார் இல்லாததால் கணப்பொழுதுகள் அதிகரிக்க அதிகரிக்க அசுரர்களின் படை பலமானது குறையத் துவங்கியது. தேவ வீரர்களால் அசுர வீரர்கள் கொல்லப்பட்டு வருவதை அறிந்ததும் தேவ வீரர்களை வதம் செய்வதற்காகவே ஆவேசத்துடன் சிவகணங்கள் மற்றும் தேவர்கள் இருந்த இடத்தில் ஜலந்திரன் தன்னந்தனியாக சென்று போரிடத் தொடங்கினான். பிருந்தை திருமாலுக்கு சாபம் அளித்தல். ஜலந்திரனின் போர் திறமைக்கு முன்னால் தேவ வீரர்கள் அனைவரும் சிதறத் துவங்கினர். இவை யாவற்றையும் கண்டு கொண்டிருந்த எம்பெருமானும் ஜலந்திரன் நின்று கொண்டிருந்த தேரின் அச்சினை மூர்ச்சையாகி விலக செய்தார். தேரிலிருந்து எழுந்த ஜலந்திரன் தனது மாயை சக்தியினால் ஒரு மோகினியை உருவாக்கினான். அந்த மோகினியைக் கொண்டு எம்பெருமானின் கவனம் முழுவதும் அவளிடம் இருக்கும் வகையில் கொண்டு சென்று எம்பெருமான் வேடம் தரித்து உமையவள் இருக்கும் இடத்தை அடைந்தான் ஜலந்திரன். எம்பெருமான் உருவத்தில் வந்திருந்த ஜலந்திரன் பார்வதி தேவியின் அருகில் நெருங்கும்போது பார்வதி தேவிக்கு வந்திருப்பவர் என்னவர் அல்ல என்பதை புரிந்து கொண்டு அவ்விடம் விட்டு மறைந்து சென்றார். ஜலந்திரனிடமிருந்து மறைந்து சென்ற பார்வதி தேவி திருமால் இருக்கும் இடத்தை அடைந்தார். திருமாலிடம் ஜலந்திரனின் பலம் என்பது அவனது மனைவியான பிருந்தையின் பதிவிரதை தன்மையினால் மட்டுமே உள்ளது என்றும், அந்த தன்மையின் பொருட்டு எம்பெருமானாலும் ஜலந்திரனை வதம் செய்ய முடியவில்லை என்றும் பார்வதி தேவி கூறினார். ஆகையினால் ஜலந்திரனுடைய மனைவியின் கற்புக்கு ஏதாவது பங்கம் ஏற்படுமாயின் ஜலந்திரனின் வதம் உறுதியாகக் கூடும் என்று கூறினார். பார்வதியின் கூற்றுகளிலிருந்து திருமாலும் ஜலந்திரனின் அழிவிற்கான இடம் எங்கு இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு அதற்கான செயல் திட்டத்தை செய்ய ஆரம்பித்தார். திருமாலும் ஒரு முனிவரின் வேடம் தரித்துக் கொண்டு ஜலந்திரனுடைய அரண்மனையை அடைந்தார். முனிவரின் வருகையை அறிந்ததும் ஜலந்திரனின் மனைவியான பிருந்தை அவரை வரவேற்று உபசரிக்கத் துவங்கினார். பின்பு முனிவரிடம் தனது கணவரான ஜலந்திரன் எம்பெருமானால் மட்டுமே அளிக்கக்கூடிய வரத்தினை பெற்றிருக்கக்கூடியவர் என்றும், ஆனால் இவ்வேளைகளில் எம்பெருமானையே எதிர்த்து போர்ப்புரிய சென்று கொண்டிருக்கின்றார். அவரை பலமுறை தடுத்தும் அதை கேளாது எம்பெருமானை வதம் செய்வேன் என்று கூறி சென்றுள்ளார். அவர் போருக்கு சென்றது முதல் என் மனம் ஒரு நிலையில் இல்லை.
மிகவும் பதட்டமான நிலையில் இருக்கின்றேன். என் சுவாமி இப்போது நலமாக உள்ளாரா? அவருக்கு ஏதேனும் பிரச்சனைகள் உள்ளதா என்பதை முனிவரிடம் கேட்டார் பிருந்தை. ஜலந்திரனின் அரண்மனையில் இருந்த திருமால் தன்னுடைய மாய சக்தியினால் ஜலந்திரனின் வெட்டப்பட்ட உடலை இரு குரங்கு வடிவம் கொண்ட அரக்கர்களால் கொண்டு வரும்படி உருவாக்கினார். அதைக் கண்டதும் பிருந்தையின் மனமானது மிகவும் உடைந்து கதறி அழத் துவங்கினாள். ஐயோ சுவாமி, நான் எவ்வளவு சொல்லியும் கேளாது சர்வம் படைத்த எல்லாம் வல்ல பரம்பொருளான சிவபெருமானை அழிக்க சென்றீர்களே. இப்பொழுது தாங்களே மாண்டு போய் வந்துள்ளீர்களே. இனி நான் என்ன செய்வேன்? இனி எனக்கென்று யாரும் இல்லையே என்று புலம்பத் தொடங்கினாள். பிருந்தையின் மனக்கவலையை கண்ட முனிவர் உருவத்தில் இருந்த திருமால் உயிர் இழந்த ஜலந்திரனை உயிர்த்தெழச் செய்ய இயலும் என்று கூறினார். பின்னர் முனிவரிடம் தனது கணவரை உயிர்ப்பித்துத் தருமாறு வேண்டி நின்றாள் பிருந்தை. முனிவரும் ஜலந்திரனின் உடலுக்கு உயிர் அளிக்கும் வகையில் தான் கொண்டு வந்திருந்த கமண்டலத்திலிருந்து தீர்த்தத்தை எடுத்து ஜலந்திரனின் உடலின் மீது தெளித்தார். உடனே ஜலந்திரனின் உடல் உயிர் பெற்று எழுந்து முனிவரை வணங்கி நின்றது. பின்னர் ஜலந்திரனும் பிருந்தையும் முனிவரை வணங்கினர். அதன் பின்னர் முனிவரும் அவர்களுக்கு ஆசி அளித்து அவ்விடத்தை விட்டு மறைந்தார். முனிவர் சென்றதும் உயிர் பெற்றிருந்த தனது கணவர் என்று நினைத்து ஆரத்தழுவி மகிழ்ச்சி வசப்பட்டார். ஆயினும் சிறிது நேரப் பொழுதில் இது தனது கணவர் அல்ல என்பதை உணர்ந்து கொண்டாள். பின்பு கணவரை விட்டு விலகி சென்று வந்திருப்பவன் யார் என்பதை தனது பதிவிரத சக்தியினால் உணர்ந்து கொண்டாள் பிருந்தை. ஜலந்திரன் உருவாக்கியுள்ள மாயையிலிருந்து எம்பெருமான் விலகத் தொடங்கினார். ஜலந்திரன் உருவாக்கிய மாயையிலிருந்து எம்பெருமான் விடுபட்டார் என்பதை பார்வதி தேவி அறிந்தார். மறைந்து சென்ற சிவபெருமானை அழித்தால் பார்வதி இவ்விடத்திற்கு வந்தடைவாள் என்பதை உணர்ந்து சிவபெருமானை எதிர்க்கத் துவங்கினான் ஜலந்திரன். நிகழ்ந்ததை யாது என்று அறிந்து கொண்டாள் பிருந்தை. திருமால் தனது கற்புக்கு பங்கம் ஏற்படுத்தும் வகையிலும் தனது பதிவிரதத்தை அவமதித்ததை உணர்ந்ததும் ஜலந்திரன் உருவத்தில் இருந்த திருமாலுக்கு சாபமளிக்கத் தொடங்கினாள். அதாவது, நீ செய்த இவ்வினையினால் மனிதனாகப் பிறந்து உன் மனைவியை அரக்கர்கள் கவர்ந்து செல்ல அதனால் நீ மாளாத துன்பம் அனுபவிப்பாயாக என்றும், எனது பிராணநாதரை குரங்குகள் உருவத்தில் இருந்த அரக்கர்கள் தூக்கி வர வைத்தாய் அல்லவா, அந்த குரங்குகளின் உதவியை நாடுவாய் என்றும் சாபத்தை அளித்து தன்னுடைய உடலை அக்னிக்கு இரையாக்கி சாம்பலானாள் பிருந்தை. ஜலந்திரனின் உயிருக்கு பாதுகாப்பு கேடயமாக இருந்து வந்த பிருந்தையின் பதிவிரதை கேடயம் முழுவதுமாக அகலத் துவங்கியது. திருமாலும் தனது கண்முன்னே எந்த பிழைகளும் இழைக்காத பிருந்தையின் உடலானது எரிந்து சாம்பலானதைக் கண்டதும் அச்சாம்பலினை தனது கரங்களில் ஏந்திக் கொண்டு கதறிக்கொண்டே இருந்தார். தன்னுடைய இப்பிழையை எவ்விதத்தில் மாற்றிக்கொள்ள இயலும் என்ற கண்ணோட்டத்திலேயே அவர் முழுவதும் தன்னையே மறந்து அவ்விடத்தை விட்டு அகலாது அவ்விடத்திலேயே சுயநினைவின்றி கதறிக்கொண்டிருந்தார் திருமால்.
திருமால் தன்னை மறந்து பிருந்தையின் நினைவால் இருந்தமையால் வைகுண்டமே இருளில் மூழ்கியது. ஜலந்திரனின் கேடயமானது அகன்றுவிட்டது என்பதை உணர்ந்து கொண்ட எம்பெருமான பராக்கிரமசாலியா நீ என்று முழங்கினார். அதைக் கேட்டதும் ஜலந்திரன், நான் உன்னைக் காட்டிலும் ஏன் இந்த பிரபஞ்சத்திலேயே அதிகம் சக்தி கொண்ட பராக்கிரமசாலியாவேன் என்று கூறினான். உனது பராக்கிரமத்தையும் சக்தியையும் பார்க்கலாம் என்றுரைத்த எம்பெருமான் தனது கட்டை விரலினால் பூமியில் ஒரு சக்கரத்தை வரைந்து, உன்னால் இந்த சக்கரத்தை பூமியிலிருந்து பெயர்த்து எடுக்க முடியுமா என்று வினவினார். எம்பெருமானின் திருவிளையாடல் எது என்பதை அறியாத ஜலந்திரன், இது என் சக்திக்கு சாதாரண ஒரு வேலையாகும். இதோ இப்பொழுதே இச்சக்கரத்தை பெயர்த்தெடுத்து தாங்கள் இருக்கும் கைலாய மலையை பெயர்த்து எடுத்து வருமாறு இதை ஏவுகின்றேன். அப்பொழுது என்னுடைய சக்தியையும் பராக்கிரமத்தையும் நீ அறிந்து கொள்வாய் என்றுரைத்து தனது கரங்களினால் எம்பெருமான் வரைந்த அந்த சக்கரத்தை பூமியிலிருந்து பெயர்த்தெடுக்கத் துவங்கினார். ஆனால் பெயர்த்தெடுத்த சக்கரத்தை சிறிதளவு கூட நகர்த்த முடியவில்லை. ஆயினும் அச்சக்கரத்தை பெயர்த்தெடுக்க அவனது உடலெங்கும் இருந்த சக்திகள் யாவும் வீணாகவே உடல் பலமும் குறையத் துவங்கியது.
உடலில் இருந்து வியர்வை சிந்திட என்ன செய்வது என்று மலைத்து நின்றான் ஜலந்திரன். அவ்வேளையில் எம்பெருமான் அசாதாரணமாக அந்த சக்கரத்தை பெயர்த்தெடுத்து ஜலந்திரன் மீது வீச, அந்த சக்கரமானது அவனது உடலை இரு கூறுகளாக பிரித்து எடுத்தது. ஜலந்திரனோ அடியற்ற மரம் போல விழுந்து மடிந்தான். திருமாலின் நிலைமையை உணர்ந்த பார்வதி தேவி அவ்விடத்தில் தோன்றி பிருந்தையின் சாம்பலில் இருந்து துளசி செடியை உருவாக்கினார். துளசி மாலையை திருமால் அணிவித்துக் கொண்டு இருக்கும் பொழுது எவ்வித துன்பமும் இன்றி மகிழ்ச்சியுடன் இருப்பாய் என்று வரம் கொடுத்து திருமாலை மீளா துன்பத்தில் இருந்து மீட்டு எழுப்பினார் பார்வதி தேவி. ஜலந்திரன் அழிந்து போனதை அறிந்ததும் தேவர்கள் அனைவரும் பூமாரி பொழிந்து சிவபெருமானை துதித்துப் போற்றினார்.
எம்பெருமான் கயாசுரனை அழித்து வெற்றி பெறுதல். முன்னொரு காலத்தில் காளமேகம் போன்றதொரு யானை வடிவம் கொண்ட கயாசுரன் என்னும் அசுரன் ஒருவன் இருந்தான். அவன் மேருமலையின் மேல் நான்முகனை நினைத்து கடுந்தவம் மேற்கொண்டான். கயாசுரன் தவத்தில் மகிழ்ந்த பிரம்மதேவரும் அவன் முன் தோன்றி, உனது தவத்தினால் யாம் மகிழ்ந்தோம், வேண்டும் வரத்தினைக் கேட்பாயாக என்று கூறினார். தனது முன் தோன்றிய பிரம்மதேவரை மனதார வணங்கினான் கயாசுரன். பின்பு பிரம்மதேவரிடம், படைப்பு அதிபதியாக விளங்கும் தங்களைக் கண்டதே எனது பாக்கியமாகும். அடியேன் ஆகிய நான் தங்களிடம் வேண்டுவது ஒரு சிறிய வரம் மட்டுமே. அதாவது எனக்கு என்றும் எவராலும் அழிக்க முடியாத வலிமையும் வெற்றியும் என்னும் வரத்தினை தாங்கள் எனக்கு அளித்தால் அடியேன் என்றும் மகிழ்ச்சி பெறுவேன் என்று கூறினான்.
பிரம்மதேவரும் கயாசுரன் வேண்டிய வரத்தினை அளித்தார். ஆனால் நீ பகையுடன் சிவபெருமான் முன் செல்லாதே, சென்றால் அப்போது உன் வரங்கள் யாவும் அழியும் எனக் கூறி அவ்விடம் விட்டு மறைந்து சென்றார். பிரம்மதேவரிடம் வரம் பெற்ற மகிழ்ச்சியில் கயாசுரன் தனது வெற்றியும் வலிமையும் எவராலும் அழிக்க இயலாது என்னும் ஆணவம் கொண்டான். அவன் தனது அசுர வேலைகளை காட்டத் தொடங்கினான். அதாவது தான் பெற்ற வரத்தினால் தேவர்களையும் சொர்க்க லோகங்களையும் துன்புறுத்த எண்ணினான். சிவபெருமானை விடுத்து அனைவரிடத்திலும் தன் தொல்லைகளையும் கொடுமைகளையும் தொடர்ந்தான். தேவலோகம் சென்று தேவர்கள் புறமுதுகிட்டோட போர் புரிந்து வானுலகத்தை அழித்தான். பிறகு சொர்க்கலோகத்திற்கு சென்று இந்திரனோடு போரிட்டான். இந்திரனும் அவனிடம் போரிட முடியாமல் தோற்றான். இந்திரனின் வாகனமான ஐராவதத்தின் வாலை பிடித்துச் சுழற்றி இந்திரன் மயங்கும்படி அதனை எறிந்தான். சொர்க்கத்தை அழித்தான். இந்திரனை பயந்தோடச் செய்தான். கயாசுரன் திக்கு பாலகர்களை துரத்தினான். நிலவுலகத்திற்கு வந்து மக்களுக்குத் துன்பம் புரிந்து ஆலகால விஷம் போல எங்கும் திரிந்தான். பின் அமராவதி நகரை அழித்தான். அதோடு தன் குலத்தாரையும் இராட்சத கூட்டத்தினரையும் உலக மக்கள் அனைவரையும் கொடுமைப்படுத்தினான். முனிவர்கள் அவனைக் கண்டு பயந்து சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் காசியை அடைந்து மணிகர்ணிகை என்னும் ஆலயத்துள் விசுவேஸ்வரரை வணங்கி நின்று, சுவாமி, கயாசுரன் என்னும் அசுரன் நிலவுலகத்தை அழித்து அடியோர்களையும் கொல்லும்படி விரைந்து வருகின்றான். அடியோர்களை உய்யும்படி அருள் புரியும் என்று கூறினார்கள். கயாசுரன் மணிகர்ணிகை ஆலய வாசலில் வந்து இடிபோல் சத்தமிட்டுக் கொண்டிருந்தான். கயாசுரனின் ஆணவம் அவனின் கண்களை மறைத்தது. சிவபெருமான் முன் நின்று அனைவரும் பயப்படும்படியாக கர்ண கொடூரமாக சத்தமிட்டான். கயாசுரனின் சினம் கொண்ட பேச்சுக்களால் சிவபெருமான் கோபங்கொண்டு தமது திருமுடி அண்டத்தின் உச்சியைத் தொட 1000 கோடி சூரிய பிரகாசத்தோடு எழுந்து நின்றார். அப்பேரொளியைக் காணும் சக்தி தேவர்கள், முனிவர்கள் முதலியவர்களின் கண்களுக்கு இல்லாது போயிற்று. அவர்கள் தங்கள் கண்களை கரங்களினால் மறைத்துக் கொண்டு வருந்தினர். உக்கிர வடிவோடு சிவபெருமான் கயாசுரன் முன் சென்றார். கயாசுரன் இவர் சிவபெருமான் என்பதறிந்தும் பிரம்மதேவர் கூறியவற்றை மறந்தும் அவரோடு போர் புரிய எண்ணினான். சிவபெருமான் அவனைத் தம் திருவடியால் உதைத்து அவன் கவிழ்ந்து பதைத்து விழுமாறு செய்தார். உடனே அவனுடைய தலையை ஒரு திருவடியினாலும் தொடையை மற்றொரு திருவடியினாலும் மிதித்துக் கொண்டு இரண்டு திருக்கரங்களின் நகங்களால் கயாசுரனின் முதுகினைப் பிளந்து நான்கு கால்களும் பக்கங்களில் பொருந்த இரத்தம் கக்கி இரைச்சலிட அவன் தோலை உரித்தார். அதனைக் கண்டு உமாதேவியார் கலங்கினார். சிவபெருமானுடைய உக்கிரத் திருமேனியின் பேரொளியைக் கண்ட உயிர்களின் கண்கள் ஒளியிழந்தன. சிவபெருமான் உயிர்களின் கண்ணொளி மங்கியதைப் போக்கக் கருதி யானைத் தோலை தமது திருபிம்பத்தின் மேல் போர்த்துத் தம் பேரொளியை மாற்றினார். உயிர்களுக்கு கண்ணொளியை அளித்து அருள் புரிந்தார். தேவர்களையும் பூலோகத்தையும் பக்தர்களையும் காக்க கயாசுரனுடன் சண்டையிட்டு வென்றதால் சிவபெருமானுக்கு கஜயுக்த மூர்த்தி என்ற பெயர் தோன்றியது. கயாசுரனை அழித்த எம்பெருமானை அனைத்து தேவர்களும் பலவாறு துதித்து வணங்கி பூமழை பொழிந்து அருள் பெற்றனர். பிறகு காசிப்பதியில் வாழ்பவர்களும் முனிவர்களும் அகிலநாயகரை வணங்கி அவருக்கு விசேஷ பூஜை புரிந்து அருள் பெற்றுச் சென்றார்கள். சிவபெருமானின் பாடல்கள் மனதிற்கு அமைதியும் நெகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒன்றாகும். எம்பெருமானின் திருவிளையாடல் மற்றும் அவர்களது சக்திகளும் அளவற்றவையாகும். அவைகளைப் பற்றி அறிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் இந்த ஒரு பிறவி என்பது போதாது. கிடைக்கும் நேரங்களில் எம்பெருமானின் திருவிளையாடல்களையும் அவர்தம் பாடல்களையும் படித்தும் கேட்டும் இந்த பிறவி கடலிலிருந்து நீந்தி எம்பெருமானின் திருவடிகளை சரணடைவோமாக. நன்றி. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். சுபம்.